சமீபத்தில் திருமாவளவன் பேசியது அதிமுக பெரிய இதா இருக்கு.
திருமாவளவன் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அதோட இந்த விஷயத்தை நான் பெருசாக்க விரும்பல. ஆனா அன்பு நண்பர் திருமாவளவனுக்கு நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப க்ளோஸ் தான் எனக்கு. ஆனா தலைவரை பத்தி அம்மாவை பத்தி பேசினா விட மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி, அதிமுக தொண்டன் எவனும் விட மாட்டான். தயவுசெய்து இனிமேல் நிறுத்திங்க. இப்போ வந்து உங்களுக்கு தலைவர் திரு கருணாநிதி தான். யாருக்கு? டிஎம்கேக்கு தலைவர் கருணாநிதி. ஆனா திருமாவளவனுக்கு தலைவர் இப்போ வந்து கருணாநிதி ஆயிட்டார். இன்னைக்கு கருணாநிதி புகழ் பாடுங்க, கருணாநிதியுடைய இதை வந்து துதிப்பாடுங்க, ஸ்டாலினுக்கு ஒத்துவதுங்க, ஸ்டாலினுக்கு காவடி தூக்கு. எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதை தாராளமாக செய்யுங்க. ஏன்னா சீட்டு வந்து ஒரு 5 சீட்டுக்கு எதிர்பார்க்கலாம், அது மடிப்பிச்சை ஏந்துற மாதிரி ஏந்துங்க. ஆனால் அதுக்காக வந்து கருணாநிதியை தூக்கி வச்சு பேசிட்டு புரட்சி தலைவரை அருமை நண்பர் திருமா அவர்களை கேட்கிறேன், அவமரியாதை பண்றதுல அம்மா அவமரியாதை எந்த விதத்தையும் நியாயம். இனிமேல் தயவு செய்து பேசாதீங்க. அவரை பத்தி தெரியுமா நான் கேட்கிறேன். நீங்க சரி ஒடுக்கப்பட்ட மக்களை பத்தி நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு அன்னைக்கு கர்ணம்னு ஒரு போஸ்ட் இருந்து தெரியுமா? அன்னைக்கு கர்ணம் ஒவ்வொரு கிராமத்துல கர்ணம். யார் இருப்பா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தாங்களா கர்ணமா? இல்ல பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் இருந்தாங்களா? இல்ல வந்து மிகவும் பின்பற்றவர்கள் இருந்தாங்களா? இல்ல சீர்மரபினர்கள் இருந்தாங்களா? யார் இருந்தா? அந்தந்த கிராமம் 12,000 கிராமத்துக்கு அந்த அந்த கிராமத்தை சார்ந்த உயர்ந்த ஜாதி தான் இருந்தது. அதை ஒரே கையெழுத்துல அந்த மாதிரி கூடாது, சமூக நீதி வேணும்னு சொல்லிட்டு 12,000 பஞ்சாயத்துலயும் ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர்கள், அதே போன்று பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள், சீர்மரபினர்கள், அத்தனை பேர் வர்றதுக்கு யார் காரணம்? இன்னைக்கு இப்ப வந்து அன்னைக்கு கர்ணம் வில்லேஜ் முனிசிபல் போய் இன்னைக்கு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், அந்த ஆபீசர்ன்ற பேர் சாதாரண குடிமக்கள் கொடுத்த ஒரு மகான் யாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதை மறந்துட்டு பேசலாமா அருமை நண்பர் திருமா? மறந்துட்டு பேசாத. அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ப்ரொமோஷனே கிடையாது, ப்ரொமோஷனே இல்ல, எந்த டிபார்ட்மெண்ட்லும் கிடையாது. ஆனா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ப்ரொமோஷன் வர முடியும் என்ற அந்த நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொண்டு வந்த ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு கையெழுத்துல போட்டு அதை கொண்டு வந்தார். மறந்துடலாமா திருமா? அன்பு நண்பர் திருமா, அதை மறக்காத. இத மாதிரி 31% இருந்த இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் 50% ஆக்கினாரு. யாரு? திரு கருணாநிதி ஆக்கினாரா? கருணாநிதி என்ன பண்ணாரு? 50 30 20 ஆக்குனாரு. 50 30 20 ஆக்குனாரு. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 31 50 ஆக்குனாரு. 31 50 ஆக்கி பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், மிகவும் பின்தங்கியவர்கள், ஆதிதிராவிடர்கள், பழங்குடியினருக்கு 18 + 1 19. அது தவிர வந்து 31 + 31 50 ஆக்கி சமூக நீதி நிலைநாட்டியவர். ஒன் லைட்டு அது என்ன வந்து உயர்ந்த ஜாதியா? கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து ஆதிதிராவிடர் வசிக்கின்ற பகுதிகள் மின்சாரம் கிடையாது, படிக்க முடியாது, வெளிச்சம் இல்லை. அவங்களுக்கு எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடு சொல்லி எல்லா கிராமத்துக்கும் ஒன் லைட் சர்வீஸ் ஃப்ரீயா கொடுத்தது, இலவசமா கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இப்படி நான் சாதனைகள் சொல்ல முடியும், மணிக்கணக்கில் இப்படி சொல்ல முடியும். ஆனால் அதெல்லாம் வந்து இப்படி இவ்வளோ தூரம் வந்து வாழ்க்கை தரம் உயர வேண்டும், அவர்கள் சமூக கல்வி பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என்பதற்காக புரட்சி தலைவரை கொச்சைப்படுத்தி ஒரு குறுகிய வட்டத்திற்கு அடைத்தார். நிச்சயமாக திருமா நண்பர்களே, வரலாறு உங்களை மன்னிக்காது. அதனால் இனிமே தயவுசெய்து புரட்சி தலைவரை பற்றியோ புரட்சி தலைவி பற்றியோ எக்காரணத்தை கொண்டு பேசாதீங்க. அதான் நாங்கள் விடுக்கிட்ட வேண்டுகோள். ஓகே.